ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலம் விரும்பிகளுக்கு வணக்கம். நான் ராகவேந்திரன் பன்னீர்செல்வம். இஸ்ரேல் ஈரான் போர் தொடர்ந்து இன்றைக்கு 5வது நாளாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கு ஒரு முடிவே இல்லையா, இது என்றைக்கு தான் முடிய போகிறது என்ற கேள்வி எல்லோரிடத்திலும் தினமும் எழுந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரு பக்கம் ரஷ்யா உக்ரைன் வார இன்னும் முடிவுக்கு வரல, அதற்குள்ளாக இது தொடங்கி 5வது நாள் போயிட்டு இருக்கே அப்படின்ற கவலைகள் இருந்தாலுமே அங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இஸ்ரேல் பிரதமர் என்ன சொல்கிறார், ஈரானை சேர்ந்த தலைவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை நம்ம இந்த காணொலியில பார்க்கலாம். ஒரு செய்தி வாசிப்பாளர் அந்த செய்தி அறையிலிருந்து செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அங்கு ஒரு தாக்குதல் நடைபெற்று அந்த கட்டிடம் இடிந்து நொறுங்கியதை நாம் பார்த்திருப்போம். லைவ்லேயே அது நடந்திருந்தது. இது போர்க்குற்றம் என்று கூட கருதினாலும் எல்லோரும் அதை தான் சொல்றாங்க. ஒரு செய்தி நிறுவனம், ஊடக நிறுவனத்தின் மீது தாக்குதல் நடத்துவது என்பதே ஒரு போர்க்குற்றம் தான் அப்படின்னு சொன்னாலுமே கூட இஸ்ரேல் தரப்புல இருந்து கொடுக்கப்பட்ட விளக்கம் என்னன்னா, ஈரானின் ஆயுதப்படையினுடைய ஒரு கம்யூனிகேஷன் சென்டராக அந்த பில்டிங் செயல்பட்டு இருந்திருக்கு, அதனாலதான் நாங்கள் அதை அழித்தோம், அதை தாக்கினோம் அப்படின்னு இஸ்ரேல் தரப்புல இருந்து விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஈரான் தரப்புல இருந்து இது வந்து ஒரு டெரரிசம் அட்டாக் அப்படின்னு தான் சொல்றாங்க. உலக நாடுகள் எல்லாம் தீவிரவாதத்திற்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக இஸ்ரேல், அமெரிக்கா போன்ற நாடுகள் தீவிரவாதத்திற்கு எதிராக குரல் கொடுக்கும் போது அந்த நாடே இப்படிப்பட்ட செயல்களில் ஈடுபட்டிருப்பது தீவிரவாத செயல் இல்லையா அப்படின்ற கேள்விகளும் அந்நாட்டிலிருந்தும் எழுகிறது. சமூக வலைதளங்கள்ல பொதுவாக இருக்கக்கூடியவர்களும் அந்த கேள்வியை வைக்கிறார்கள். இப்ப ஈரான்ல பார்த்தோமேயானால் உள்ளுக்குள்ளாகவே, அந்த நாட்டிற்குள்ளாகவே இஸ்ரேலிய படையினர்லாம், இஸ்ரேலிய ஆட்கள்லாம் உள்ள தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. பாம் பிளாஸ்ட் நடக்குது, கார் பாம்ஸ், கார்ல பாம்லாம் வைத்து வெடிக்க வைக்கிறார்கள். இதெல்லாம் தீவிரவாத தாக்குதல்கள்ல வராதா அப்படின்ற கேள்வி எழுப்புறாங்க. அதில் ஒருவர் கூட கேட்டிருந்தாரு, இதே அமெரிக்காவில ஒரு தாக்குதல் இந்த மாதிரி நடக்குது, ஈரான்ல இருந்தோ இல்ல ஏதோ ஒரு நாட்டுல இருந்து அமெரிக்கால போயிட்டு ஒரு குழு தாக்குதல் நடத்துகிறது என்றால் அதை உடனடியாக தீவிரவாதம் என்று தானே கவுண்டரிசம் கொடுப்பீங்க. அதே தாக்குதல் தானே ஈரான்ல நடந்திருக்கிறது. இஸ்ரேல்ல இருந்து மிசைல்ஸ் வந்திருந்தா கூட சரி, இது போர் நடந்து கொண்டிருக்கிறது, அங்கிருந்து வருதுன்னு சொல்லலாம். ஆனா ஈரானுக்குள்ளாகவே இஸ்ரேலின் ஆட்கள் ஊடுருவி தாக்குதல் நடத்துகிறார்கள் என்றால் இது தீவிரவாதத்துல வராதா அப்படின்ற கேள்வியை முன்வைக்கிறாங்க. உலகத்திற்கே தீவிரவாதத்திற்கு எதிராக பாடம் எடுக்கும் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள், இஸ்ரேலுக்கு உதவி செய்யக்கூடிய அமெரிக்கா இது பற்றி கேட்கவில்லையே அப்படின்ற ஆதங்கத்தையும் அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். ஒரு பக்கம் ஈரான் இன்றைய தகவலின்படி ஈரான் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக கூட பாசிட்டிவ் சிக்னல் நேற்றே கொடுத்திருந்தாங்க. இன்றைக்கும் அது அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். சில நெகோசியேஷனோட நம்ம இதை பேசலாம், இது ஒரு முடிவுக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் சிக்னலை கொடுத்திருக்கிறாங்க. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூட இன்றைக்கு காலையில எழுந்த உடனே நம்ம செய்திகள்ல பார்த்திருப்போம், அவரோட ட்விட்டர் எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணியிருந்தார். தெஹ்ரான்ல இருக்கக்கூடிய, அதாவது ஈரானின் தலைநகரான தெஹ்ரான்ல இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் வெளியேறிடுங்க, எவாக்குவேட் பண்ணிருங்க, எஸ்கலேட் ஆயிருங்க. இன்னும் ஈரான் பேச்சுவார்த்தைக்கு ஒத்துழைப்புக்கு அந்த டீல்ல சைன் பண்றதுக்கு ஒத்துக்கல, அதனால இதை விட பெரிய தாக்குதல்கள்லாம் நடைபெற இருக்கிறது, தேவையில்லாமல் மனிதர்கள் இதில் பலியாவதை நாங்கள் விரும்பவில்லை, அதனால அங்க இருக்க மக்கள்லாம் வெவ்வேறு இடத்திற்கு நகர்ந்து விடுங்கள், வெவ்வேறு இடத்துக்கு போயிருங்க அப்படின்னு காலையில எச்சரிக்கை கொடுக்கிறார். அங்க ஈரான்ல இருக்கக்கூடியவர்களே கேட்கிறார்கள், போரை விரும்பாத மனிதர் ட்ரம்ப் என்றால் இதற்கு தீர்வு காண்பதற்கு என்ன பண்ணணும், என்ன பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படிங்கிற இதுல முக்கியத்துவம் கொடுக்காம வெளியே எல்லாரும் வெளியேறுங்க என்று எச்சரிப்பது என்பது இது எச்சரிப்பதாக தெரியவில்லை, மிரட்டுவதாக தெரிகிறது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக நின்று கொண்டு ஈரான் மக்களை மிரட்டுவதாக தான் தெரிகிறது என்று இவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். இந்த போர் குறித்து உலக நாடுகள் பலதும் எதிர்ப்புகளை தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக யூகே, யுனைடெட் கிங்டம், நாங்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்க மாட்டோம் இந்த விவகாரத்தில், ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலின் இந்த தாக்குதலுக்கு நாங்கள் ஆதரவு அளிக்க மாட்டோம், we don't support Israel against Iran என்று யூகே அரசிடமிருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கிறது. அதே போல பின்லாண்டும், ஐரோப்பிய யூனியன் அந்த நாடுகள்ல முதல் நாடாக பின்லாந்து தான் தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்திருந்தது. இஸ்ரேலின் இந்த தாக்குதல், ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு கண்டனத்தை முதல் நாடாக பின்லாந்து தெரிவித்திருக்கிறது. இந்தியா நடுநிலை வகிக்கிறது இந்த விவகாரத்தில். இந்திய பிரதமர் என்ன சொல்கிறார் என்றால், இரு நாடும் பேச்சுவார்த்தையின் மூலமாக இதை சுமூகமாக தீர்க்க வேண்டும், தேவையில்லாமல் மனித உயிர்கள் பலியாவது என்பது மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது என்று இந்திய பிரதமரே சொல்லியிருக்கிறார். இன்னொரு பக்கம் 22 அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் ஒருங்கிணைந்து ஒன்றாக கூட்டாக கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க இஸ்ரேல் மேல. இது கண்டனமாக இருக்கிறது. இது இன்றைக்கோ இல்ல நாளைக்குள்ளாகவோ இந்த பேச்சுவார்த்தை நடந்து இந்த போர் முடியுமே ஆனால் இரண்டு நாடுகளுக்கும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, இதோட முடிந்துவிடும். இல்லை என்றால் இதற்கு மேலாகவும் தொடர்ந்து போர் தொடர்கிறது என்றால் உறுதியாக இது மூன்றாம் உலக போரில் போய், மூன்றாம் உலக போர் என்ற அந்த வட்டத்துக்குள் கண்டிப்பாக அது அப்படிதான் போய் முடியும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நம் 2 நாள்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி இஸ்ரேலின் ஸ்ட்ராட்டஜி ஆயில் ரிசோர்சஸ், கேஸ் ரிசோர்சஸ் அடிச்சு அழிச்சிட்டோம்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் வெகுண்டு எழுந்து அந்த அரசுக்கு எதிராக போராடுவார்கள். அந்த ஸ்ட்ராட்டஜியை இஸ்ரேல் கையில் எடுத்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆக ஆரம்பித்திருக்கிறது. என்னவென்றால், ஈரானில் அங்க இருக்கக்கூடிய மக்கள், பொதுமக்கள் அனைவருமே பதற்றத்தில் தான் இருக்காங்க. அதை நம்ம சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. போர் என்றாலே ஒரு பதற்றம் இருக்கும். ஆனால் பதற்றம் கூடுதலாக, பதற்றத்தோடு சேர்த்து கோபமும் மிக அதிகமாக இந்த ஈரான் அரசாங்கத்தின் மீதே அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிற தகவல்கள் எல்லாமே வந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் பெட்ரோல் ஸ்டேஷனை நோக்கி, பெட்ரோல் பங்குகளை நோக்கி போறாங்க. பெட்ரோல் நிரப்பிட்டு முடிந்த அளவுக்கு நிரப்பிட்டு அந்த இடத்தை காலி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கூட கூட்டம் அதிகமாக இருக்கிறது. மக்கள் பெரும் கோபத்துல இருக்காங்க. தேவையில்லாம இந்த போர் நடந்து கொண்டிருக்கிறது, இதை முடிப்பதற்கான பேச்சுவார்த்தை நடத்துங்க அப்படின்னு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப வேதனைப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. நேற்று G7 மாநாட்டுல கூட அமெரிக்க அதிபர் சில விஷயங்களை குறிப்பிட்டிருந்தார். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் உடன்படிக்கை கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்றத அவர் நம்பிக்கையோட சொல்லியிருந்தார். ஆனா என்றைக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லல. கூடுதலாக இன்னைக்கு சொல்லும் போது கூட 60 நாள் நேரம் கொடுக்கப்பட்டது. இஸ்ரேல் ஈரானுக்கு 60 நாள் நேரம் கொடுத்தது. 60 நாளுக்குள்ளாக இந்த நியூக்ளியர் திட்டங்களை எல்லாத்தையும் கைவிட்டுட்டு இந்த ஒப்பந்தத்துல கையெழுத்திடுங்க அப்படின்றதுக்கு 60 நாள் கெடு கொடுத்திருந்தாங்க. The date expired. 61வது நாள்ல தாக்குதல் தொடங்கி இருக்கிறது. 61வது நாளுக்கு பிறகு என்ன நடக்கிறது அப்படிங்கறத நீங்களே பாருங்களேன் என்று அமெரிக்க அதிபர் சொல்லியிருந்தார். அதுதான் இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கிடையில் ஈரான் அரசாங்கம் அங்க இருக்கக்கூடிய அனைத்து மருத்துவத்துறை சார்ந்த மருத்துவர்கள், செவிலியர்கள் அனைவரையும் யாரெல்லாம் விடுப்பில் இருக்கிறீர்களோ உங்களுடைய விடுப்புகள் எல்லாமே ரத்து செய்யப்படுகிறது. எங்க இருந்தாலும் தயவு செய்து வேலைக்கு வந்துருங்க. போரினால் அடிபட்டு காயங்களோட ஆயிரக்கணக்கான பேர் இருக்கார்கள். அவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்க வேண்டும். மருத்துவ சிகிச்சை மட்டும் அல்லாது அவர்களை மனதளவில் நேர்மறையான எண்ணங்களை அவங்களுடைய மனதில் ஊட்டுங்க அப்படின்னும் ஈரான் அரசாங்கம் கேட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில விடுப்பில் இருந்த அனைத்து மருத்துவர்களும் செவிலியர்களும் வேலைக்கு வந்து அவர்களுடைய சேவையை தொடங்க ஆரம்பித்து விட்டார்கள். அதே போல வெளிநாடுகளிலிருந்து ஈரானுக்கு படிக்க வந்த, வேலைக்கு வந்த அனைவரையும் பாதுகாப்பாக அஜர்பைஜான் அங்கு அனுப்பி அங்கிருந்து விமானம் மூலமாக அவரவர் சொந்த நாடுகளுக்கு அனுப்பி வைக்கும் வேலையும் தொடங்கி இருக்கிறது. இஸ்ரேலின் பிரதமர் திரு பெஞ்சமின் நெதன்யாகு செய்தியாளர்களை சந்தித்த பிறகு மூன்று முக்கியமான விஷயங்களை குறிப்பிட்டிருந்தார். இந்த தாக்குதலின் நோக்கம், the goal of the attack அப்படின்னு ஒரு மூணு விஷயத்தை குறிப்பிடுறார். To eliminate the nuclear program, ரெண்டாவது the elimination of ballistic missile production capability, மூன்றாவதாக elimination of axis of terrorism. அதாவது அணுசக்தி திட்டங்களை முற்றிலுமாக கைவிட வேண்டும். ஏன்னா இவர்கள் இந்த அணுசக்தி திட்டங்கள் என்ற பெயர்ல அணு ஆயுதங்களை தயாரித்து வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் இவருடைய முதல் குற்றச்சாட்டு. அதனால நியூக்ளியர் ப்ரோக்ராம்ஸ் அனைத்தையுமே டோட்டலா ஷட் டவுன் பண்ணி மொத்தமாக அழித்து விட வேண்டும். இரண்டாவது இலக்காக பாலிஸ்டிக் மிசைல்ஸ் தயாரிப்பதையும் நிறுத்த வேண்டும். ஏன்னா அந்த மிசைல்ஸை வச்சுதான் இஸ்ரேலை கடுமையா தாக்கிட்டு இருக்காங்க. ஏனென்றால் இதுவரை எந்த ஒரு பாதிப்பையும் பார்த்திராத இஸ்ரேல் முதன் முறையாக ஈரான் மூலமாக ஒரு பயத்தை கண்டிருக்கிறது என்றே சொல்லலாம். அதனால இந்த இரண்டாவது இலக்கையும் குறிப்பிடுகிறார். மூன்றாவது இலக்காக To eliminate the axis of terrorism. அவர் எதை குறிப்பிடுகிறார் என்றால், ஈரானை சுற்றியுள்ள தீவிரவாத அமைப்புகளுக்கெல்லாம் ஈரான் தான் உதவி செய்து கொண்டிருக்கிறது. மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய நாடுகள்ல தீவிரவாத அமைப்புகள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்க எல்லாத்துக்கும் ஃபண்ட் பண்றதுல இருந்து வெப்பன்ஸ் சப்ளை பண்றதுல இருந்து ஈரானுடைய செயல்பாடு மிக அதிகமாக இருக்கிறது. அதை ஒழிப்பதுதான் மூன்றாவது இலக்கு அப்படிங்கிறத நேரடியாக சொல்லாம மறைமுகமாக to eliminate the axis of terrorism என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த மூன்று இலக்குகளை நோக்கி தான் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதலை நடத்துகிறதே தவிர வேறு எந்த நோக்கமும் கிடையாது என்பதில் அவர் தெளிவாக இருக்கிறேன் என்று பெஞ்சமின் நெதன்யாகு சொல்றாரு. இன்னும் கூடுதலா சொல்லும் போது, I respect the people, I respect the country. அவர்கள் மீண்டும் வருவார்கள் என்பதில் எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாது. ஒரு சிறந்த நாடு, சிறந்த கட்டமைப்பு வைத்திருக்கக்கூடிய நாடு. ஆனால் இந்த விஷயங்கள்ல மட்டும் அவர்கள் தவறு செய்திருக்கிறார்கள். அதை திருத்துவதற்காக நாங்க நேரம் கொடுத்திருந்தோம். அந்த நேரத்தை அவர்கள் சரியாக பயன்படுத்தவில்லை. அதனாலதான் இந்த தாக்குதல் என்று அவர் பக்கம் இருக்கக்கூடிய நியாயங்களை எடுத்து வைக்கிறார். ஆனா ஈரான் பக்கம் சொல்லக்கூடிய விஷயங்கள், அணுசக்தியை வைத்து நாங்கள் ஆயுதம் செய்வது மட்டுமல்ல, நாங்கள் ஆயுதம் செய்வதற்காக தான் அணுசக்தியை பயன்படுத்துறோம்ன்றது கிடையாது. இங்க எங்களுக்கும் தேவைகள் இருக்கிறது, மின்சார தேவை இருக்கிறது மற்றும் எரிவாயு தேவைகள் இருக்கு. இது போன்ற பல தேவைகளுக்காக தான் நாங்கள் அதை பயன்படுத்துறோமே தவிர, நீங்க ஏன் பயப்படுறீங்க? நாங்க அணுசக்தியை வைத்துக்கொண்டு என்ன செய்தாலும் நீங்க ஏன் பயப்படுறீங்க? நாங்க அப்படிலாம் செய்யல அப்படின்றத ஈரான் பக்கம் இருந்து சொன்னாலுமே கூட, அமெரிக்கா இஸ்ரேல் இரு நாடுகளுமே கூட்டாக சேர்ந்து சொல்லக்கூடிய ஒரே விஷயம், நியூக்ளியர் புரோகிராம டோட்டலா ஷடவுன் எராடிகேட் பண்ற வரைக்கும் இந்த தாக்குதல் ஓயாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கிறாங்க. மேலும் மேற்சொன்ன அந்த மூன்று இலக்குகளையும் அடைவதற்கு என்னென்ன தேவையான நடவடிக்கைகளோ அதை அனைத்தும் எடுத்து வருகிறோம். அதன் ஒரு பகுதி தான் இந்த தாக்குதலில் ஈடுபட்டதும் கூட என்பதை சொல்லிக்கொண்டு, கூடுதலா அமெரிக்காவுடன் இணைந்துதான் நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஆனால் பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு விஷயத்தை திட்டவட்டமாக நிராகரிக்கவே இல்லை. என்னவென்றால், ஈரானில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவரை, உச்ச தலைவரை நாங்கள் கொல்ல போகிறோம், இஸ்ரேல் கொல்ல போகிறது என்ற ஒரு செய்தி வந்து கொண்டிருந்தது. அந்த செய்திக்கு அவர் மறுப்பு தெரிவிக்கவே இல்லை, நிராகரிக்கவே இல்லை. அப்ப அந்த திட்டம் என்பது அது உயிர்ப்போட தான் இருக்குது, அது நிச்சயம் நடந்தே தீரும். இதன் தொடர்ச்சியாக ஈரானின் அண்டை நாடான ஈராக்கிலிருந்து கடும் எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. கத்தார்லயும் எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. கத்தாரிலிருந்து இந்த நியூக்ளியர் பிளான்ஸ் மேல நீங்க தாக்குதல் நடத்துவது தேவையில்லாதது, இது பெரும் இழப்பை ஏற்படுத்தும், அந்த நாட்டிற்கும் சரி அந்த மக்களுக்கும் சரி பெரும் இழப்பை ஏற்படுத்தும். அமெரிக்கா தலையிட்டு இதில் ஒரு முடிவு காண வேண்டும் என்று கத்தார் அரசும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஒருபடி மேலாக ஈராக்கில் ஒரு ஊர்வலமே நடந்திருக்கிறது, ஒரு பேரணி நடந்திருக்கிறது. அந்த பேரணியில அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இருவருக்குமே ஷூ மாலை, நம்ம ஊர்ல செருப்பு மாலை போடுற மாதிரி அங்க ஷூவால் மாலை செய்து அந்த உருவ பொம்மைகளோட ஊர்வலமாக வந்து அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானுக்கு ஆதரவாக ஈராக்கில் பேரணி நடைபெற்றிருக்கிறது. இறுதியாக ஈரானிலிருந்து வரக்கூடிய செய்திகள் எல்லாமே, அமெரிக்காவிலிருந்து டொனால்ட் ட்ரம்ப் வெள்ளை மாளிகையிலிருந்து ஒரே ஒரு போன் போட்டு இஸ்ரேல் பிரதமருடன் ஒரே ஒரு போன் போட்டு பேசினார்னா இதுக்கெல்லாம் சீக்கிரம் பிரச்சனை முடிஞ்சிடும். ஆனா அவர் செய்ய மாட்டேங்கிறாரு, அவருடைய விருப்பம் அதுவாக இல்லை, வெளியில தான் அப்படி பேசுறாரு, பட் அவருக்கு உள்ளுக்குள்ளாக அந்த எண்ணம் இல்லை, இந்த போரை நிறுத்துவதற்கு இந்த தாக்குதலை தடுப்பதற்கான எண்ணம் அவருக்கு இல்லை அப்படின்னு இங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஏன்னா ஈரான் தரப்புல இருந்து சில நெகோசியேஷனோட நாங்கள் இதை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தயாராக தான் இருக்கிறோம் அப்படின்ற பாசிட்டிவ் சிக்னல் கொடுத்தும் கூட இந்த பக்கம் எந்த ஒரு அசைவும் இல்லை, தொடர்ந்து அவர்கள் தாக்குதல் நடத்துவதிலேயே குறியாக இருக்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டையும் வைத்திருக்கிறார்கள். எது எப்படியாக இருந்தாலும் இஸ்ரேலிலும் சரி ஈரானிலும் சரி இந்த தாக்குதலினால் பாதிக்கப்படுவது என்பதோ பொதுமக்கள் தான். இந்த தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே காசாவிலும் தாக்குதல் எதிரொலிச்சிருக்கிறது. நம்ம நேற்றே கூட பார்த்திருந்தோம், காசாவிலும் ஒரு 59 பாலஸ்தீனியர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று பேசியிருந்தோம். இன்று வந்த தகவல் படி இன்று சுமார் 52 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்களாம். உணவு வழங்கக்கூடிய அந்த நிறுவனங்கள் எல்லாமே போயிட்டு அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு உணவு உடைமைகள்லாம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு முகாம்ல வைத்து உணவு வழங்கி கொண்டிருக்கும் போது அங்க வரிசையில நின்று உணவு வாங்குவதற்காக வரிசையில் நின்று கொண்டிருந்தவர்கள் மீது தாக்குதல் நடந்திருக்கிறது. கேட்டா அவர்கள் எல்லாம் ஆயுதங்கள் அங்க உணவு வாங்க வரல, அங்கிருந்து ஆயுதம் சப்ளை பண்ணாங்க, அதனால நாங்க அதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு எந்த ஒரு எச்சரிக்கை முன்னெச்சரிக்கையும் கொடுக்காம எந்த வார்னிங்கும் இல்லாம ட்ரோன் அட்டாக்ஸ் நடந்திருக்கிறது. நேரடியாக துப்பாக்கிச் சூடும் நடந்திருப்பதாக கூட செய்திகள் வருகின்றன. இப்படி காசாவில் கிட்டத்தட்ட மக்கள் அங்க இருக்கக்கூடியவர்கள் சரண்டராகி இருக்கக்கூடிய நிலையில, உணவுக்காக கையேந்தி இருக்கக்கூடிய நிலையில கூட இந்த மாதிரியான தாக்குதல் தொடர்வது என்பது மனிதநேயத்திற்கு மிகுந்த இழுக்காக தான் இது பார்க்கப்படுகிறது. விரைவாக இந்த போர் முடிவுக்கு வர வேண்டும் என்பதுதான் அனைவரின் எண்ணமாகவும் இருக்கிறது. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.